ஆசிய கோப்பை பாவம் ஸ்ரேயஸ் ஐயர், ஜெய்ஸ்வால் அவ்வளவு ஆடியும் சுபன்களை தேர்வு செய்த கம்பீர். ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணியில் நட்சத்திர வீரர்களான ஸ்ரேயஸ் ஐயர் மற்றும் ஜெய்ஸ்வால் ஆகிய இருவரும் தேர்வு செய்யப்படாதது ரசிகர்களிடையே கடுமையான விமர்சனத்தை பெற்று வருகிறது. ipl தொடரில் அதிக ரன்களை விளாசியதோடு சிறந்த ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடியும் இருவருக்கும் இந்திய அணியில் இடம் மறுக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் செப்டம்பர் 9ஆம் தேதி முதல் செப்டம்பர் 28ஆம் தேதி வரை துபாயில் நடக்கவுள்ளது. இந்த ஆசிய கோப்பை தொடரில் மொத்தமாக 8 அணிகள் பங்கேற்க உள்ளதால் 2 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் ஒரே பிரிவில் இருப்பதால் ரசிகர்கள் மத்தியில் அந்த போட்டிக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பின் இரு அணிகளும் மோதவிருப்பதால் இரு நாடுகளின் தலைவர்கள் மத்தியிலும் கூட அதிக எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. சூரியகுமார் யாதவ் தலைமையில் அறிவிக்கப்பட்டுள்ள இந்திய அணிக்கு துணை கேப்டனாக சுப்மன் கில் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் பும்ரா, குல்தீப் யாதவ் போன்றோரும் அணியில் இடம்பெற்றுள்ளனர். அதேபோல அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன், ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே, அக்சர் பட்டேல், ஜிதேஷ் சர்மா, பும்ரா, ஹர்ஷ்தீப் சிங், வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ், ஹர்ஷித் ராணா, ரிங்கு சிங் ஆகியோர் சேர்க்கப்பட்டுள்ளனர். ஆனால் அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட ஸ்ரேயஸ் ஐயர் மற்றும் ஜெய்ஸ்வால் ஆகியோர் சேர்க்கப்படவில்லை. ipl தொடரில் 26.5 கோடிக்கு வாங்கப்பட்ட ஸ்ரேயஸ் ஐயர் கேப்டனாக முன்னின்று 600 ரன்களுக்கு மேல் விளாசியதோடு பஞ்சாப் அணியை இறுதிப் போட்டிக்கு அழைத்து சென்றார். அதேபோல ஜெய்ஸ்வால் தொடர்ச்சியாக அரை சதங்கள் விளாசி 559 ரன்கள் விளாசி தள்ளினார். இவர்கள் இருவருமே சுப்மன் கில்லை விட அதிக ஸ்ட்ரைக் ரேட் வைத்துள்ளனர். ஏற்கனவே சாம்பியன்ஸ் டிராபி தொடரிலும் ஸ்ரேயஸ் ஐயர் சாதித்திருப்பதால் நிச்சயம் இடம் கிடைக்கும் என்று பார்க்கப்பட்டது. ஆனாலும் பயிற்சியாளர் கம்பீர் மற்றும் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகார்கர் இருவரும் ஸ்ரேயஸ் ஐயர் மற்றும் ஜெய்ஸ்வால் இருவரையும் தேர்வு செய்யாமல் நிராகரித்துள்ளனர். இது ரசிகர்களிடையே கடுமையான விமர்சனத்தை பெற்று வருகிறது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.